புகாரில் ஹதீஸ் வரும்ல, தாசூர் பெருமானார் போர்க்களத்துக்கு போக தனியா உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். மேலே வாளை தொங்க விட்டு உறங்குகிறார்கள். பெருமானார் நெஞ்சு மேல ஏறி தாசூர் ஏறி அமர்ந்து வாளை எடுத்து உன்னை யார் காப்பாற்றுவா? பக்கத்துல யாருமே இல்ல, நெஞ்சு மேல கையில வாள் இருக்கு, எல்லாம் இருக்கு, ரசூலுல்லாஹ் கீழே படுத்திருக்கிறாங்க, உன்னை யார் காப்பாற்றுவார்? அல்லாஹ் அக்பர். பெருமானார் சொன்னார்களே அல்லாஹ் என்றார்கள். உள்ளம் நடுங்கியது, வாள் கீழே விழுந்தது, எடுத்தார்கள், உன்னை யார் காப்பாற்றுவார்? இந்த அல்லாஹ் உள்ளத்திலிருந்து வர வைப்பதற்காக ஒரு கூட்டம். அந்த கூட்டம் தான் இந்த கூட்டம். உள்ளத்துக்குள்ள ரப்பு, துனியாவை தூக்கி எறி, நப்ச தூக்கி எறி. அல்லாஹ் அக்பர். பார்க்கிறதுக்கு பாவப்பட்ட கூட்டம் மாதிரியே இருக்கும், ஆனா ரப்புக்கு ரொம்ப நெருக்கமான கூட்டம். அல்லாஹ்வை மட்டுமே வைத்திருப்பவர்கள்.